வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. 2024 ஆகஸ்ட் மாத ஜோதிட பலன்களை பார்க்கலாம். இதில் முதலாவதாக வரக்கூடியது மேஷராசி. இப்போ மேஷராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நிறைய பேருக்கு அதாவது மேஷத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் வேலை அப்படின்னும்போது ஏதாவது ஒரு மாற்றம் செய்யலாமா, இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகலாமா, இல்லை இந்த வேலை திருப்திகரமாக இல்லை வேறு வேலைக்கு மாறலாமா, அல்லது பதவி உயர்வுக்கு விண்ணப்பிக்கலாமா, அல்லது தகுதிக்கேற்ற ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு ஒரு பெரிய மனக்குழப்பம் போன மாதங்களில் காணப்பட்டது. இப்போ அதுக்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருதுன்னு சொல்லலாம். வேலை விஷயத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் இறங்கலாம். அல்லது வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான முயற்சிகள்லையும் நீங்கள் இறங்கலாம். ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வருது, பயன்படுத்திக்கோங்க. வேலைன்னு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரிதாங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. அடுத்தது மேஷத்தில் இதுவரையும் திருமணம் ஆகலை, வயசு நிறைய ஆயிடுச்சு, இன்னும் திருமண வயதை தாண்டி நம்ம இன்னும் பேச்சுலராகவே இருக்கிறோமே, அல்லது நம்ம பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, சரியான வரன் அமையலை, எல்லாம் தட்டி தட்டி போயிட்டே இருக்குதேன்னு கவலைப்படக்கூடிய பெற்றோர்கள் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கேற்ற வரன், திருப்திகரமான ஒரு வரன் என்பது உங்களை தேடி வரும். நல்லதொரு வரனாகவே உங்களுக்கு அமையும். இதுவரையும் தட்டி போனதுக்கான ஒரு காரணம் அப்படின்னும்போது இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு அப்படின்ற ஒரு சூழல் அமையும் போது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆகையால் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. ஆகையால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இதுவரையும் நீங்கள் ஈடுபடலை மேஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்யலாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம், நிச்சயதார்த்தம் பண்ணலாம், சரிங்களா? ஆக திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு வெற்றி என்பது கிட்டும். அதே மாதிரி குடும்ப உறவுகள் அப்படின்னும் போது ஒற்றுமை ரொம்ப ரொம்ப அழகாக மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகள் உங்களை புரிந்து கொள்வார்கள், உங்களுக்கு ஆதரவாக அவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக திருமணமாகி இன்னும் குழந்தை பேர் கிடைக்கலையேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா மாணவர்கள், குறிப்பாக இந்த விளையாட்டில் ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நல்லதொரு வாய்ப்புன்னு சொல்லலாம்ப்பா. உங்களுடைய விளையாட்டு மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுது. விளையாட்டு துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தகுந்த வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும். அடுத்தது குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை உங்களுடைய விருப்பங்கள் இந்த மாதத்தில் ஈடேறும், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில். ஏன்னா மேஷத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 3 விதமான யோகம் இருக்குதுங்க. குரு பாக்கியம் இருக்குது, குரு மங்கள யோகமானது இருக்குது. ஆகையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மேஷராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் என்பது ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் மேஷராசியை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவர்களை பொறுத்தவரை வெளியூர் பயணம் செய்யலாம் அல்லது ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்லலாம். ஆக மேஷத்தை பொறுத்தவரை ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தேடி வரும், வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நல்ல விதமான யோகங்கள் இருக்குது. மேஷத்தை பொறுத்தவரை நல்ல மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம்ங்க. ஆக வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பெரிய சிரமங்களை கொடுக்காது.